நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 4.18 கொஷின் பாருங்கள். மதிப்பு காண்கன்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா sine into pi by 3 minus sine inverse into minus 1 divide by 2ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சைன் இன்வர்ஸோடைய வேல்யூ அப்ளை பண்ணி அதுக்கான சுருக்கும் போது இருக்க மதிப்பு என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், cos into 1 divide by 2 cos inverse into 1 divide by 8ன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம், இதை தனியாக எடுத்து இதை டீட்டாவாக நம்ம அப்ளை பண்ணி இதுக்கான வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், third subdivision tan into 1 divide by 2 sine inverse into 2a divide by 1 plus a square plus 1 divide by 2 cos inverse into 1 minus a square minus sorry divide by 1 plus a square. இதை ரெண்டுத்தையும் தனித்தனி டேர்மாக எடுத்து நம்ம இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், 4.18 ஃபஸ்ட் சப்டிவிஷன். இப்போ கொஷின் எழுதியாச்சு. இப்போது சைன் அப்படியே இருக்கட்டும். இங்கே மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மைனஸ் ஃபார்முலா எப்படி பாருங்கள், சைன் மைனஸ் டீட்டா அப்படின்னும் போது மைனஸ் சைன் டீட்டான்னு வருமா? இப்போ ஆல்ரெடி இந்த ஃபார்மில் இருக்கிறது இது வெளியே எடுத்து எழுதும் போது இங்கே ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கா? அப்போ இந்த மைனஸ் வெளியே வந்துச்சுன்னா சேரும்போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ உள்ளே என்ன வரும்? Pi by 3 plus sine 1 divide by 2ன்னு வருமா? சைன் இன்வெர்ஸ். அப்போது sine into pi divide by 3 plus sine inverse. இப்போ சைன் 1 பை 2 உடைய வேல்யூ நமக்கு தெரியும். இப்போ சைன் 1 டிவைட் பை 2ன்னும் போது 90 டிகிரியா?
எவ்வளோ நேரம்டா இது அரைச்ச? அரைச்ச
90 டிகிரி, 90 டிகிரின்னும் போது நமக்கு 1ன்னு வருமா? இப்போ 1ன்னும் போது இதனுடைய ஆர்என் வந்து நமக்கு பை டிவைட் பை 6ன்னு வரும். அப்போது into sine into pi divide by 6ன்னு வருமா? சைன் இன்வர்ஸும் சைனும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Sine into pi divide by 3 plus pi divide by 6ன்னு வருமா? இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது சைன் இன்ட்டு இப்போ பை இருக்குது, இங்கே 6 இருக்குது.
கொஞ்சம் சவுண்ட் நல்லா.
கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 6 பைன்னு கிடைக்கும். ப்ளஸ் 3 இன்ட்டு பை 3 பை டிவைட் by 3 into 6 18ன்னு வருமா? ஈக்குவல் சைன் இன்ட்டு 6 பை 3 பை. இப்போது கூட்டும் போது 9 பைன்னு வருமா? 9 பை டிவைட் பை 18. இப்போ இதை கேன்சல் பண்ணால் ஒரு 9 9 2 9 18ன்னு வரும். அப்போது சைன் பை டிவைட் பை 2ன்னு வருமா? இங்கே 1 போட்டாலும் 1 தான், போட்டாலும் 1 தான். அப்போ சைன் பை பை 2 30 டிகிரி. 30 டிகிரின்னும் போது நமக்கு பை பை 6ன்னு கிடைக்குது. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா பை பை 2 அப்படின்னும் போது 90 டிகிரி. 90 டிகிரின்னா நமக்கு 1 வருமா? அப்போ சைன் பை பை 2ன்னும் போது 90 டிகிரி. அப்போ ஆன்சர் 1. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா sine into pi divide by 3 minus sine inverse into minus 1 divide by 2. இதோட ஆன்சர் ப்ளஸ் 1. சரிங்களா? இப்போ அங்கே செகண்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ cos into 1 divide by 2 cos inverse into 1 divide by 8னு கொடுத்துருக்காங்களா? அப்போது இந்த cos inverse into 1 divide by 8 மட்டும் வெளியில் எடுத்துக்கலாம். Cos inverse into 1 divide by 8. சரிங்களா? இதை வந்து டீட்டா அப்படின்னு எடுத்துக்கலாம். Theta equal cos inverse into 1 divide by 8 எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போது இந்த பக்கம் காஸ் இன்வர்ஸாக இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது காசாக மாறுமா? அப்போ cos theta equal 1 divide by 8னு வரும். சரிங்களா? இதுக்காக இதை வந்து டீட்டா நம்ம எடுத்துருக்கோம்னா இந்த மாதிரி ஃபார்மேட்டில் வரும்போது இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா cos theta equal 2 cos theta divide by 2. சரிங்களா? இந்த ஃபார்முலாவை இந்த இடத்துல அப்ளை பண்ண போகிறோம். அந்த பிளாக்ல கொடுத்துக்கோங்க, நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. -1. ஓகேங்களா? இப்போ ஃபார்முலா பாருங்க, நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டெப் இந்த பக்கம் -1 இருக்கா இந்த ஃபார்முலாவில், இதை இந்த பக்கம் கொண்டு வரும்போது ப்ளஸ் 1 மாறுமா? அதே போல் இந்த காஸ் டீட்டான்னும் போது நம்ம காஸ் டீட்டாவோட வேல்யூ 1 டிவைட் பை 8னு கண்டுபிடிச்சிருக்கோமா, இது இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். 1 divide by 8 equal 2 cos theta divide by 2 minus 1. Minus 1ஆக இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 1 மாறுமா? 1 divide by 8 plus 1 equal 2 cos theta divide by 2 cos square. அப்போது இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது கீழே ஒன்றுக்கு அர்த்தம் 1 இன்ட்டு 1 1 ப்ளஸ் 1 இன்ட்டு 8 8 டிவைட் பை 8 into 1 8 equal 2 cos square theta அப்படியே வரும், டீட்டா டிவைட் பை 2. சரிங்களா? அப்போது இங்கே என்ன வரும்? 9 டிவைட் பை 8ன்னு வருமா? Equal 2 cos square theta divide by 2ன்னு வருமா? இப்போது இங்கே வந்து பெருக்கல் இருக்க அந்த ரெண்டுன்றது, இந்த பெருக்கல் இருக்கிற ரெண்டு இந்த ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? இப்போது 9 டிவைட் பை 8 இன்ட்டு 2ன்னு வருமா? Equal cos square theta divide by 2 அப்படியே வரும். பெருக்கும் போது 9 டிவைட் பை 8 16 equal cos square into theta divide by 2. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் ஸ்கொயரில் இருக்கா? இந்த ஸ்கொயரில் இருக்க அந்த இங்கே இது வந்து ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ரூட்டாக மாறுமா? அப்போது root 9 divide by 16 equal cos theta divide by 2ன்னு வருமா? ரூட்டும் தனித்தனி நம்ம எடுக்கும்போது root 9 divide by root 16 வரும். Equal cos theta divide by 2 அப்படின்னு கிடைக்குமா? ரூட் உள்ள என்ன வரும்? ரூட் ஆஃப் 3 இன்ட்டு 3 வரும். டிவைட் பை 16 பிரிச்சிங்கன்னா 4 இன்ட்டு 4ன்னு வருமா? Equal cos theta divide by 2. அப்போ ரூட்லேருந்து வெளியே வரும்போது என்ன ஆகும்? 3 டிவைட் பை 4ன்னு வருமா? ஈக்குவல் காஸ் இந்த டீட்டா டிவைட் பை 2 இருக்குது பார்த்தீங்களா? இது எப்படி பிரித்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா 1 டிவைட் பை 2 இன்ட்டு டீட்டான்னு எழுதலாமா? இதையே தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போது 3 divide by 4 equal cos 1 divide by 2. டீட்டாக்கு பதில் பாருங்க, நம்ம முன்னாடி எடுத்துருக்கோம். டீட்டான்னும் போது cos inverse into 1 divide by 8னு எடுத்துருக்கோமா? அதை இங்கே அப்ளை பண்ணும்போது cos inverse into 1 divide by 8. இந்த டீட்டாக்கு பதில் நம்ம எடுத்தோமா? அப்போ அந்த டீட்டாவுக்கு மறுபடியும் இதே கொடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது இதை மாற்றி எழுதிக்கலாம். மாற்றி எழுதும் போது cos into 1 divide by 2 into cos inverse into 1 divide by 8. இதுக்கான ஆன்சர் தான் கேட்டிருக்காங்க. அப்போது இதுக்கான ஆன்சர் 3 டிவைட் பை 4. கண்டுபிடிச்சாச்சா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. Tan into என்ன கொடுத்தா 1 divide by 2 sine inverse into 2a divide by 1 minus a square இருக்கா? இப்போ இதுக்கான ஃபார்முலா என்னன்றது நமக்கு தெரியும். இப்போ sine inverse into 2a divide by 1 plus a ஸ்கொயருக்கும் cos inverse into 1 minus a square divide by 1 plus a ஸ்கொயருக்கும் formula நமக்கு தெரியும். அப்போது இந்த 1 டிவைட் பை 2 எடுத்து எழுதிக்கலாம். இங்கே பாருங்கள், sine inverse into 2a divide by 1 plus a square அப்படின்னும் போது நமக்கு 2 tan inverse எக்ஸ்னு வருமா? அதே போல் cos inverse into 1 minus a ஸ்கொயர்னும் போது 1 ப்ளஸ் ஏ ஸ்கொயர்னு வருமா? Equal 2 tan inverse ஏன்னு வரும். அப்போது இதுக்கு பதில் இதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாமா? அப்ளை பண்ணும்போது இப்போது சைன் இன்வர்ஸ்க்கு பதிலாக என்ன வருங்க? 2 tan inverse A formula படி எக்ஸ் வரும். நமக்கு ஏ இருக்கிறதுனால நம்ம ஏ எடுத்துருக்கோம், சரிங்களா? இன்ட்டு ஏ ப்ளஸ் இந்த 1 2 அப்படி போட்டுக்கலாம். இதுக்கு பதில் என்ன வரும்? 2 tan inverse into ஏன்னு வருமா? இப்போ பெருக்கல் இருக்கிற ரெண்டு இங்கே வகுத்தல் இருக்குது, ரெண்டு கேன்சல் ஆகுமா? இங்கேயும் பெருக்கல் இருக்கிற ரெண்டு இங்கே வகுத்தல் இருக்குது, கேன்சல் ஆகுமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? Tan into tan inverse A plus tan inverse into ஏன்னு வருமா? இப்போ இதுக்கான ஃபார்முலா பாருங்கள். Tan inverse A plus tan inverse B அப்படின்னும் போது நமக்கு tan into A plus B divide by 1 minus ஏபின்னு வருமா? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே tan A tan inverse A plus tan inverse ஏன்னு இருக்கா? அப்போது இங்கே பிக்கு பதிலாக நமக்கு ஏவே தான் வரும். அப்போது tan into இதுக்கு பதிலாக இதை மாற்றி எழுதும் போது இங்கே உள்ளே என்ன வரும்? Tan inverse into A plus A divide by 1 minus A into ஏன்னு வருமா? அடுத்து tan into tan inverse into ஏவும் ஏவையும் கூட்டும் போது 2 ஏன்னு வருமா? டிவைட் பை 1 மைனஸ் ஏ ஏனுக்கு பெருக்கல் இருக்குது. அப்போ இதை கூட்ட முடியாது. பெருக்கல்னும் போது ஏவி ஏவையும் பெருக்குன்னா நமக்கு ஏ ஸ்கொயர்னு கிடைக்குமா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ பாருங்கள், இங்கே டேன் இருக்குது, இங்கே டேன் இன்வர்ஸ் இருக்கா? கேன்சல் ஆகும். கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு ஆன்சர் என்னவாக இருக்கும்? 2a divide by 1 minus a square answer. சரிங்களா?